அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு பேசா மடந்தை. கதை ஆசிரியர் கநாசுப்ரமண்யம். கதைப்பதிவு ஏப்ரல் 2, 2021. 1936 வெளியான சிறுகதை. இடுப்பில் ஒரு வயது குழந்தையுடன் பேசா மடந்தை நேற்று ஆற்று வெள்ளத்திலே இறங்கிவிட்டாள். அந்த ஜலப்பிரளயமாவது அவளுடைய மனக்கொதிப்பை ஆற்றியதா என்பது சர்வேசனுக்கு தான் வெளிச்சம். சித்திரப்பாவை போன்ற பருவத்திற்கு பேசும் சக்தியையும் அளித்திருக்க கூடாதா அந்த பொல்லாத பிரம்மதேவன்? அது தான் இல்லை. அவளுக்கு பிறந்த பெண்ணும் பேசா மடந்தையாகவே இருக்க வேண்டும். வயிற்றில் சுமந்திருந்து 10 மாதமும் தனக்கு பிறக்க இருந்த குழந்தை பேசுமா பேசாதா என்ற கவலையில் இரவு பகலாக தூக்கமின்றியே காலங்கழித்தாள். அது பிறந்த பின் ஒவ்வொரு நாளும் அது மூச்சு விடுவதை தவிர்த்து நாவசைத்து வேறு ஏதாவது சத்தம் செய்யாதா என்று ஏங்கினாள். இந்த ஏக்கத்தினால் சென்ற ஒரு வருஷமாக அவள் மனதில் வேறு ஒன்றுமே உரைப்பதே இல்லை. எதற்கும் யாருக்கும் பதிலளிக்காமல் சித்த பிரமை பிடித்தவள் போல் மணிக்கணக்காய் உட்கார்ந்திருப்பாள். ராஜுவை கண்டால் கூட அவளுக்கு பிடிக்காமல் போய்விட்டது. அவனும் ஏதோ ஒரு மாதிரியாக தான் இருந்து வந்தான். பேசா மடந்தைக்கு பிறந்த பெண்ணும் இதர ஜனங்களை போலில்லாது ஊமையாகவே கஷ்டப்படணும். ஊமை வாழ்க்கையும் ஒரு வாழ்க்கையா? அந்த பெண்ணுக்கு ஊமை பெண் பிறந்து விட்டால் பேசா மடந்தை சந்ததி சாசுவதமாகிவிடும். ஆற்று வெள்ளத்தை சர்ரென்று சென்றடைந்து விட்டாள். ராஜுவின் மனதை முதன் முதலாக கவர்ந்தது அவளுடைய கண்களிலே பறந்த நிலவிய உயிரொளிதான். அக்கம் பக்கத்தில் அவளை பற்றி விசாரித்த பிறகே அவனுக்கு அவள் ஊமை என்பது தெரிய வந்தது. அவள் முகத்தில் ஊமக்களை ஒரு சிறிதும் இல்லை. ஆனால் உற்று கவனித்தால் அவளுடைய அதிபிரகாசமான கண்களில் எப்போதும் ஒரு சூனிய பார்வை குடிக்கொண்டிருந்தது தெரிய வரும். அதை கவனித்த புதிசில் ஒரு 10 நாள் அப்பார்வை அவன் மனதை விட்டகல மறுத்துவிட்டது. நினைவிலும் கனவிலும் அவனை தொடர்ந்து துன்புறுத்தியது. வாழ்க்கையில் ஒரு லட்சியம் இல்லாமையே சூனிய பார்வையின் அர்த்தம் என்று ஊகித்து கொண்டான் ராஜு. இதைத் தொடர்ந்து தான் ஏன் அதற்கு ஒரு பரிகாரம் தேடக்கூடாது, அப்பெண் உயிர் ஒரு வழி காட்டக்கூடாது என்று யோசிக்கலானான். அவளுக்கு ஒரு வாழ்க்கை லட்சியம் தேடித்தர வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டான். ராஜு காலேஜ் விடுமுறை நாட்களெல்லாம் பழையபடி பட்டணம் போவதை நிறுத்திவிட்டு பேசா மடந்தையை நாடி சதா அவள் ஞாபகமாக சுவாமி மேலே வந்து சேர்ந்து விடுவான். ராஜுவுக்கு உற்றார் உறவினர் யாரும் கிடையாது. அவன் தாயாருக்கு ஏதோ தூர பந்துவான ஒரு கிழவி அவனுடைய சுவாமிமலை வீட்டில் அவனுக்கு சமைத்து போட்டு கொண்டிருந்தாள். சுவாமிமலையே அவனுக்கு பூர்வீகமான கிராமம். அங்கே அவனுக்கு ஒரு சிறிய வீடும் கொஞ்சம் நிலமும் இருந்தது. கையில் கொஞ்சம் ரொக்கமும் இருந்தது. பேசாமடந்தையின் பெற்றோர் அவன் தங்களுடைய ஊமை பெண்ணுடன் சிநேகிதமாயிருப்பது பற்றி யாதொரு ஆட்சேபனையும் செய்யவில்லை. ஆனால் அந்த நட்பு நாளடைவில் பரஸ்பரம் காதலாக மாறி கல்யாணம் வரையில் கொண்டு போய்விடும் என்று அவர்கள் கனவிலும் நினைக்கவில்லை. கல்யாணமெல்லாம் ஆன பிறகு கூட பணக்கார ராஜு ஒரு ஏழை ஊமை பெண்ணை கட்டிக்கொண்டு அதிக நாள் காலம் தள்ள மாட்டான் என்று பேசாமடந்தை வாழா வெட்டியாக திரும்பி வந்து விடுவாள் என்றோ எதிர்பார்த்தனர். கடைசியில் பேசாமடந்தை கர்ப்பமாயிருந்த செய்தி தெரிந்த பின்தான் ராஜுவுக்கு அவளை தள்ளி வைத்துவிடும் எண்ணமே கிடையாது என்றறிந்து அவர்கள் மனம் சந்துஷ்டியடைந்தன. நல்ல வேளையாக நேற்றை சமாசாரம் அவர்கள் காதில் விழும் முன் அவர்கள் இவ்வுலக விட்டு நீங்கிவிட்டன. பேசாமடந்தையின் தகப்பனார் அவளுக்கு சீமந்தம் ஆகும் வரையில் தான் இருந்தார். விதவை தாயார் தன் பேத்தி பிறந்த 20ஆம் நாள் இறந்தாள். அதுவும் ஈஸ்வர சங்க பல்யம்தான். ராஜுவின் நட்பிற்கு முதலில் இடையூறாக குறுக்கே நின்றது பேச மடந்தையே. அவள் தன் தாய் தகப்பனை தவிர வேறு யாரிடம் பழகியறியாள். ஒத்து வயது குட்டிகளுடன் நெருங்கவே அவள் மனம் இடங்கொடுக்காது. அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தினால் அவள் மனம் துன்ப உணர்ச்சி தவிர வேறு ஒரு விதமான உணர்ச்சியையும் நுகர மாட்டாது ஸ்தம்பித்து போயிருந்தது. அவளை யாரும் மனித பிறவி என்று மதிக்க மாட்டார்களே என்று அவள் நம்பி இருந்தாள். BA வகுப்பில் படித்துக் கொண்டிருந்த ஒரு 20 வயது வாலிபன் தன்னை பற்றி கவலைப்படுவான் என்று அவள் கனவிலும் கருதியதில்லை. மேலும் தன் ரூப லாவண்யத்தில் ஈடுபட்டு யாராவது பட்சமாக நடத்துவார்கள் என்று அவள் எண்ணியதுமில்லை. அவள் அழகென்பதே அவளுக்கு தெரியாது. நிலை மணிக்கொடி கண்ணாடி அருகில் போய் எறியாள். அந்த பேச தெரியாத வாயை இதழ் தொகுப்பு கண்டால் அவளுக்கு கண் கலங்கி நிறைந்துவிடும். ராஜுவை சந்திக்கும் வரையில் அவளுக்கு தன் துயரை மறக்க ஒரே ஒரு வழிதான் தெரியும். கையில் ஏதாவது ஒரு புத்தகத்துடன் யார் கண்ணிலும் படாமல் ஒரு மூலையில் உட்கார்ந்து சதா படித்து கொண்டே இருப்பாள். அவளது இன்பமற்ற வாழ்க்கையை எவ்வளவு நாள் இந்த மாதிரி கம்பராமாயணத்தில் ஈடுபட்டு மறந்திருப்பாள் என்று கணக்கிட முடியாது. ராஜுவுக்கும் அவளுக்கும் அவளுடைய 14வது வயதில் புத்தகங்கள் மூலமாகவே நட்புண்டாயிற்று. ஒரு விடுமுறையில் ராஜு பேசாமடந்தை பற்றி எல்லா விவரங்களையும் அறிந்து கொண்டு அவளிடம் பரிதாபம் கலந்த அன்பு கொண்டான். சாமரமற்ற தன் வாழ்வை மறக்க அவள் தமிழ் இலக்கியத்திலே ஈடுபட்டிருந்தாள் என்று அறிந்து கொண்டான். ராஜுவுக்கு ஏற்கனவே தமிழில் இருந்த ஆர்வம் அன்று முதல் பன்மடங்காய் அதிகரித்தது. அடுத்த விடுமுறைக்கு சாமிமலை வரும்போது பொறுக்கி தேர்ந்தெடுத்த புத்தகங்களாய் ஒரு 100 தன்னுடன் கொண்டு வந்தான். பேசாமடந்தைக்கு ஏதோ 1-2 புத்தகங்கள் தான் வாசிக்க வசதி இருந்தது. எனவே ராஜு அவர்கள் வீட்டுக்கிழவி மூலம் கொடுத்து அனுப்பிய புத்தகங்களை அதி ஆவலுடன் வாங்கி படித்து விட்டு திரும்பி அனுப்பினாள். இம்மாதிரி 4-5 தரம் கிளவி போய் வந்த பிறகு பேசாமடந்தை தானாகவே பயத்தை மறந்துவிட்டு பிறகு இரண்டொரு புத்தகங்கள் கேட்டு அனுப்பினாள். இதற்குள் காலேஜ் திறந்தாகி விட்டபடியால் ராஜு திருச்சி போய்விட்டான். அதற்கடுத்த வாரத்தில் விடுமுறையில்தான் இருவரும் முதலில் சந்தித்தது. பேசாமடந்தை அவனை நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. தூர நின்றபடி அவன் சொல்வதை கேட்டுவிட்டு கொடுத்த புத்தகங்களை வாங்கி கொண்டு படிக்க போய்விட்டாள். இரண்டாம் தடவை சந்தித்த போது சற்று தைரியமாக தன் பிரகாசமான கண்களால் ராஜுவை பார்த்தாள். அந்த பார்வையில் ஈடுபட்டு ராஜு தன் 2 நிமிஷம் பிரமித்து பேசவே மறந்து போய்விட்டான். அன்று ராஜுவுக்கு தான் அவளை கல்யாணம் செய்து கொண்டு அவளுடன் வாழாவிட்டால் தன் வாழ்க்கை வீணாகிவிடும் என்று தோன்றியது.
இந்த எண்ணம் நாளாக பலப்பட்டே வந்தது. அவள் கண்களிலும் அவளுக்கு தன்னிடம் வரும் காதல் புலனாகவே அவன் பரிசையானது. கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒரு வேலையில் அமர்ந்து பேசாமடந்தையை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தான். இந்த எண்ணத்தை பேசாமடந்தைக்கு தெரிவித்ததும் அவள் என்னவெல்லாமோ ஆசபனைகள் செய்தாள். முதலில் ராஜுவிடம் தனக்கே இருந்த அன்பினால் சரி என்று ஒப்புக்கொண்டு விட்டாள். கல்யாணமும் அவளுடைய 17வது வயதில் நடந்தது. அப்போது அவனுக்கு வயது 23. ஒரு பள்ளிக்கூடத்தில் 60 ரூபாயில் வேலையாகி 6 மாதமாயிருந்தது. கல்யாணமான முதல் 2 வருடங்கள் தான் பேசாமடந்தையின் வாழ்விலே கலப்பற்ற இன்பமயமாக கழித்த நாட்கள். தனக்கு தன்னை சுற்றியிருந்த மனிதர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தினால் மானசீகமாக கூட அதிகம் பாதிக்கப்படாமல் காலத்தை கடத்தினாள். இந்த விஷயத்தில் ராஜுவுடைய அன்பும் பரிபூர்ணமாக அவளுக்கு உதவியாக இருந்தது. தமிழ் இலக்கிய விசாரணையிலும் சில காலம் ஈடுபட்டு தன் துன்பங்களை மறந்திருந்தாள். நமது இலக்கிய மறுபிறவிலே உற்சாகங்கொண்டு புதுமையான ரீதியில் சில கதைகளும் கட்டுரைகளும் எழுதி வெளியிட்டாள். அவைகளை வாசித்த யாரும் பேசாமடந்தையின் உயர் கலைத்திறனை மனமாற ஒப்புக்கொள்ளதான் செய்வார்கள். அவை நூதனமான பாணியிலே அமைந்து இலக்கிய விசேஷ விசித்திரங்கள் திகழ்ந்து விளங்கும் அதிமேன்மையான கதைகளாகும். இன்னும் பல நாட்கள் தன்னிடமிருந்து அம்மாதிரியான பல கதைகள் எழுதியருளாது இவ்வளவு சீக்கிரமே அவள் இறந்து விட்டாள். தமிழகத்தில் துர்ப்பாக்கியம்தான். ஆனால் இன்ன சின்னால் இருந்திருந்தால் அவளுக்கு என்ன நேர்ந்திருக்குமோ யார் கண்டது? அவள் இத்தருணம் இறக்க வேண்டும் என்று ஈஸ்வர சித்தம் மிகுந்த போதும் பின்னால் அவள் வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும் என்று நாம் எண்ணி பார்ப்பதில் பயன் யாது? கல்யாணமான பிறகு கொஞ்ச நாள் ராஜுவும் சந்தோஷமாக தான் இருந்தான். பேசாமடந்தையில் இருளடைந்த வாழ்க்கைக்கு வெளிச்சமும் உயிரும் உற்சாகமும் அளித்தது தானே என்ற பெருமையில் அகமழிந்தான். ஆனால் நாளடைவில் தன் வாழ்வு முழுவதையும் ஒரு ஊமைச்சியிடம் ஒப்படைத்து விட்டது தவறு தானோ என்று கொஞ்சம் கொஞ்சமாய் சந்தேகம் தட்ட ஆரம்பித்தது. படிப்படியாக அது விருத்தியடைந்தது. கடைசியில் வருஷக்கணக்காய் ஆயுள் முழுவதையும் ஒரு ஊமைச்சியை கட்டிக்கொண்டு தள்ள ஏன் ஒப்புக்கொண்டோம் என்று ஏங்கலாயினான். முதலில் இதை மனதுக்குள்ளே வைத்து கொண்டான். பேசாமடந்தைக்கு தெரிந்தால் விசனப்படுவாளே என்று கஷ்டப்பட்டான். இதன் பலனாக நாளடைவில் அவன் நடத்தையில் ஏற்பட்ட மாறுதல்களின்றி அவன் அன்பு முன்பு போல் கலக்கமற்றதாக இல்லை எனும் பேசா மடந்தையும் கண்டு கொண்டாள். அவள் தலைமேல் இடி விழுந்து போல் இருந்தது. திகிலடைந்து விட்டாள். ராஜுவின் அனன்யமான அன்பில்லாது எப்படி காலந்தள்வாய் என்று திகைத்தாள். இதன் மத்தியில் நடந்ததொரு சம்பவம் அவள் மனதை முற்றிலும் கசக்கிவிட்டது. அது நடந்தபோது அவள் 4 மாதம் கர்ப்பமாக இருந்தாள். அவள் வயிற்றிலிருந்த குழந்தையை எண்ணித்தான் அதுக்கப்புறமும் அவள் உயிருடன் இருக்க துணிந்தது. இல்லாவிட்டால் அன்றே ராஜு வேறு ஸ்திரியை நாடுகிறான், தன் காதலை மறந்து விட்டான் என்று தெரிந்த அன்றே உயிரை விட்டிருப்பாள். ஆனால் தன் குழந்தை பிறந்ததும் அதன் மழலை சொற்களை கொண்டு தன் கணவனை திருத்தி அவனுடன் பழையபடி வாழலாம் என்று ஆசையில்தான் உயிர் வைத்துக் கொண்டிருந்தாள். குழந்தையும் ஊமையாக பிறக்கவே அந்த ஆசையிலும் மண் விழுந்து விட்டது. ஊமை பெண்ணையுமா கவனிக்கப் போகிறான் என்றெண்ணிதான் நேற்று ஆற்றில் இறங்கிவிட்டாள் போலும்.
அச்சம்பவம் முழுவதையும் இங்கு விவரிக்க வேண்டிய அவசியமில்லை. ராஜு வேலையாயிருந்த பள்ளிக்கூடத்தில் 16 வயது பெண்ணொருத்தி வாசித்துக் கொண்டிருந்தாள். கட்டழகி, கிளி போல் பேசுவாள். ஐயோ, குயில் போல் குரல். சங்கீதத்திலே தேட்டை. ராஜுவுக்கும் சங்கீதத்தில் அதிக பிரேமை. பைத்தியமும் உண்டு, வித்துவமும் உண்டு. உருவத்திற்கேற்ற குரலும் பேசாமடந்தைக்கு இருந்திருக்குமாயின் அவன் அந்த பத்மாவை ஏறிட்டு பார்த்திருக்க மாட்டான். அவன் செவிகள் அவனை பத்மாவின் பக்கம் திருப்பின. அவர்கள் காதல் வளர சந்தர்ப்பங்களும் அநேகம் எழுந்தன. ஒரு தரம் பேசாமடந்தையின் வீட்டிலே அவள் அருகில் இருக்க போகிறாளோ என்ற பயத்தையும் மறந்து அவர்கள் காமவசம், காதல் வசம் பரவசமாயினர். அன்று பேசாமடந்தை தனக்கு வாயில்லாதது போனது போல கண்ணும் இல்லாது போயிருக்க கூடாதா என்று ஏங்கினாள். ராஜுவுக்கும் இன்னும் பேசா மடந்தை தன்னை அன்று கவனித்து விட்டாள் என்று தெரியாது. அன்பு மறைந்து இருண்ட கண்களில் பேசாமடந்தை வழக்கம் போலவே தான் இருக்கிறாள் என்று பட்டது. காலக்கிரமத்தில் குழந்தையும் பிறந்தது. தாயை போலவே சொர்ண விக்கிரகம்தான், தாயை போலவே ஊமையும் தான். தன் பிரார்த்தனை கிறங்கி குழந்தைக்கு பேசும் சக்தியை அளிக்க மாட்டாரா என்று இரவு பகலாக பகவானை துதித்தாள். அந்த சண்டாளன் கண் திறக்கவே இல்லை. ராஜுவுக்கும் பேசாமடந்த இடம் கொஞ்ச நஞ்சம் இருந்த பரிதாபமும் அழிந்து அந்த இரண்டு ஊமை பிணங்களிடமும் வெறுப்பு தட்ட ஆரம்பித்தது. தன் எளிய இரண்ட வாழ்க்கை நின்றும் அம்பலத்துக்கு இழுத்து காதல் காட்டி ஏமாற்றி கடைசியில் வெறுக்க ஆரம்பித்த ராஜுவிடம் பேசாமடந்தைக்கும் சொல்லொணாத வெறுப்பேற்றுப்பட்டு விட்டது. ராஜுவும் பத்மாவும் எல்லோரெதிரிலும் கணவன் மனைவி போல் நடக்க ஆரம்பித்து விட்டன. அவர்கள் உண்மையிலேயே கணவன் மனைவியுமாவதற்கு நேற்று வரையில் குறுக்கே நின்றது பேசாமடந்தைதான். தனக்கு தான் வாழ்க்கையில் இன்பமில்லாமல் போய்விட்டது. ராஜுவுக்கும் பத்மாவுக்கும் சர்வ மங்களமும் இன்பங்களும் இஷ்டங்களும் கிட்டட்டும் என்றுதான் தன்னை நீக்கி கொண்டு விட்டாள். தன் ஞாபகார்த்தமாக தன்னை போலவே வாழ்க்கையில் அகப்பட்டு துடிக்க தன் பெண்ணை மாத்திரம் விட்டு விட்டு போவேனோ என்று அந்த ஒரு வயது குழந்தையும் தன்னுடன் அழைத்து சென்று விட்டாள். குழந்தையினுடைய உடல் மட்டும்தான் இன்று காலையில் அகப்பட்டது. பேசாமடந்தையின் உடல் அகப்படவில்லை. துக்கத்தால் உருகி சஸ்தின்றிருந்த அவ்வுடல் நீரிலே கரைந்து கலந்து விட்டதோ என்னவோ தெரியவில்லை.